இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
நேர்மையாக பணியாற்றும் அரசு ஊழியர்களை தற்காப்பேன், பிரதமர் உறுதி. நிதி அமைச்சின் கீழ் இயங்கும் துறைகளில் நேர்மையாக பணியாற்றும் அரசு ஊழியர்களை தாம் தற்காப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதியளித்தார். குறிப்பாக சுங்கத்துறை, வருமான வரி துறைகளில் பணியாற்றுபவர்கள் நேர்மையாக செயல்பட வேண்டும். அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் முறையாக வரியை செலுத்துவதை அரசு ஊழியர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இவ்விரு துறைகளில் வேலை செய்பவர்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல் தைரியமாக செயல்பட வேண்டும் என்று இன்று காலை புத்ராஜெயாவில் நடைபெற்ற நிதி அமைச்சின் மாதாந்திர கூட்டத்தில் பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். பாராலிம்பிக் போட்டியில் மலேசியாவிற்கான முதல் தங்கப்பதக்கத்தை வென்றார் சியா லெக் who. France Paris நகரில் நடைபெற்று வரும் பாராலிம்பிக் போட்டியின் ஆண்களுக்கான ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் மலேசிய ஆட்டக்காரர் சியா லெக் who முதல் தங்கப்பதக்கத்தை வென்று பெருமை சேர்த்துள்ளார். ஊனமுற்றோருக்கான எஸ் யு ஐந்து பிரிவின் இறுதி ஆட்டத்தில் இந்தோனேசியாவைச் சேர்ந்த சூரியோ நுகோரோவை நாற்பத்தி இரண்டு நிமிடம் கடுமையான போராட்டத்திற்கு பின்னர் சியா லெக் who வீழ்த்தினார். இதன் மூலம் கடந்த ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியில் தாம் வென்ற தங்கப்பதக்கத்தை அவர் தற்காத்துக் கொண்டுள்ளார். இந்த அபார வெற்றியை புரிந்த அவர் தனது பயிற்றுனரான நோவா ஹர்மாண்டாவை தழுவிக்கொண்டு மகிழ்ந்தார். அதோடு உலக அரங்கில் நாட்டிற்கு பெருமை சேர்த்த அவர் மலேசிய கொடியை அசைத்து வெற்றியை கொண்டாடினார். மலேசியாவில் சுவாமி ராஜரிஷி சிவாவின் ஆன்மீக தியான போதனை. இந்தியாவின் புகழ்பெற்ற ஆன்மீக விரிவுரையாளரான சுவாமி ராஜரிஷி சிவா மலேசியாவில் ஆன்மீக தியான போதனையை வழங்கவிருக்கிறார். ஆயுர்வேதம், ஆன்மீக தியானம் ஆகியவற்றில் கை தேர்ந்தவரான சுவாமி ராஜரிஷி இந்தியாவில் சொந்த ஆசிரமங்களை வழிநடத்தி வருகிறார். அதோடு மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற முதன்மை நோக்கத்தில் ஆயுர்வேத மருத்துவ சாலைகளையும் அவர் உருவாக்கியுள்ளார். மிக முக்கியமாக மக்களுக்கு தாம் வழங்கும் இந்த சேவைகளுக்கு அவர் கட்டணங்கள் வசூலிப்பதில்லை. ஆனால் அவரின் போதனைகள் மூலம் பயனடைந்த மக்கள் ஆசிரமங்களுக்கு நன்கொடைகளை வழங்கி வருகின்றனர். மலேசியாவில் நவம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி பதினொன்றாம் தேதி வரை மூன்று தினங்களுக்கு சுவாமியின் தியான போதனைகள் நடைபெறவிருக்கின்றன. இந்நிகழ்ச்சி தொடர்பான மேலதிக தகவல்கள் இந்த காணொளியில் இடம்பெற்றுள்ளது.
இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி நிறைய நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செமினாரில் வந்தவங்க எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும்போது சொன்னது வந்து, அதிகபட்ச ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் வந்தேன், இப்போ எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வந்து கொஞ்சம் வந்து கட கம்மியான மாதிரி இருக்குது, மைண்டே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாட்டில் வந்து அவங்க வந்திருக்காங்கன்னு சொன்னால் நீங்களே புரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வந்து மக்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழ்ந்துட்டுருக்காங்கன்ட்டு. இப்போ ஸ்ட்ரெஸ் குறைக்கணும், சிலரோட வியாதிகள் குறையணும், சிலர்களோட சிலர்களோட நிறைய தாட்ஸ், அந்த அந்த ஒரு மாதிரியான அழுத்தத்தோட நெகட்டிவ் தாட்ஸ், எமோஷன்ஸ்லாம் வந்து பிளாக் ஆகி மைண்டே வந்து மைக்ரைனு, சைனஸு, அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், இந்த மாதிரியான அழுத்தங்கள் ஜாஸ்தி வாங்கி அவங்களுக்கு அழுத்தத்தோடயே வந்து இரு வந்து இங்கே இந்த செமினாருக்கு வந்ததுனால இப்போ அந்த அழுத்தங்கள்லாம் குறைஞ்சு சில நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன், நல்ல ஒரு எனர்ஜியோடு போகிறாங்க, ஒரு சக்தியோடு போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். அதனால் மெயினாக அந்த செமினாரோட கா ஓட இதுவே அவங்களுக்கு ஒரு நல்ல தியானம் வந்து பழகி கொடுக்கணும். இப்போ தியானம் எப்படி பண்ணுறோம், எங்கேருந்து பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சின்ன தடுமாற்றம் எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் தியானத்தை பண்ணணும்னா எங்கேருந்து தான் நான் ஆரம்பிக்கிறது தியானத்தை? அப்போ அந்த தடுமாற்றத்துக்கு ஒரு விளக்கம் வேணும்னா ஒரு நல்ல ஒரு தியானத்துக்கு ஈஸியான எளிதான ஒரு முயற்சியை சொல்லி கொடுத்தாச்சு. நாவியிலேருந்து ஆரம்பித்து நம்ம மூச்சை வந்து உள்வாங்கி வெளியில் விடுறது எப்படின்றத அவர் எளிமையாக சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கு பேரே யோக சுவாசனம். அவங்க அதுதான் பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு இனி இனிமேல் வந்து அவங்க தியானம் பண்ணுறதுல தடுமாற்றமே இருக்காது. இதை நல்லா வந்து ஒரு ஆறு மாதம் பண்ணாலே நல்லா யோகி நிலைக்கு வரலாம்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து வந்தவங்களோட எனர்ஜி வந்து லெவல் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் சக்ராவை இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணி எல்லோரோட சக்ராங்களையும் வந்து ஒருங்கிணைச்சு ஒரு நல்ல சக்தி ஊட்டணுன்ற ஒரு எண்ணத்தோட இன்றைக்கி சக்ரா தியானமும் பண்ணி அருமையான சக்கர தியானம் வந்து நடைபெற்றுச்சு. எல்லாருக்கும் மந்த்ரா எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் சக்கரங்களுக்கு என்னென்ன கலர்கள்னு சொல்லிட்டு அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதோட விளைவுகளை வந்து நல்லாவே உணர்ந்தாங்க. இப்போ சக்கர தியானம் மூலியமாக நிறைய உணர்வு கிடச்சிது எல்லாருக்கும். அதனால் இந்த மாதிரியான ஆசீர்வாதத்துக்கு தான் சுவாமிஜி இங்கே வந்திருக்கேன். ரெண்டாவது நேரடியாக வந்து ஒரு ஹீலிங், ஹீலிங் சொன்னால் மக்களுக்கு வந்து எது தேவைப்படுது இன்றைக்கி? ஐயோ என் குறைகளை கேட்டு யாராவது எனக்கு அன்பாக நாலு வார்த்தை பேசுவாங்களா, ஆசீர்வாதம் கொடுப்பாங்களான்ற அந்த எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்க குறைகள் எல்லாம் வந்து தீர்ந்த ஒரு எண்ணத்தை நான் பார்க்குறேன். அவங்க சந்தோஷத்தை நான் நல்லாவே பார்த்துட்டேன், உணர்ந்துட்டேன். இப்போ அவங்க முழுமையாக வந்து ஒரு ஆத்ம திருப்தியோடு வீட்டுக்கு எல்லோரும் இப்போ கிளம்பி போவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் தொடர்ந்து என்கிட்ட இருந்து என் ஆசீர்வாதம் அவங்களுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இதை இந்த செமினார் வந்து ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு தொட ஒரு தொடக்கம் தான், ஒரு துவக்கம் சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம நவம்பர் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அடுத்த செமினாருக்கு. நவம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாள் செமினார் வந்து மலேசிய மக்கள் இப்போ இங்கே வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி இங்கே வந்து நீங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் பங்கேற்றீங்களோ அவங்க அவங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த அடுத்த செமினாரை மிகப்பெரிய சிறந்த இடத்துல இன்று எத்தனையோ நல்ல உள்ளங்கள் சேர்ந்து இதை இந்த முயற்சி செஞ்ச மாதிரி இன்னும் பல உள்ளங்கள் சேர்ந்து நல்ல முயற்சியை கொடுத்து அந்த செமினாரும் மிக சிறப்பான செமினாராக அமையும். அந்த கண்டிப்பாக அந்த மூன்று நாட்கள் மிக சிறந்த நாட்களாக நான் எண்ணுவேன். ஏன்னா ஏழாம் தேதி என்னோட பிறந்த நாள், நவம்பர் ஏழு. அதை தொடர்ந்து எட்டாம் தேதி என் குருஜியோட பிறந்த நாள். அதனால் என்னோட சக்தி எனர்ஜி இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒம்பது பத்து பதினொன்று வரவங்களுக்கு ஒரு முழுமையான நல்ல செமினார் அமையும் என்ற வாழ்த்துக்களோட இந்த அறிவிப்பை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்றேன். என்னோட வேண்டுகோள்லாம் இந்த செமினாருக்கு என்ன உதவியாக நீங்கள் இப்போ திரும்பி தரணும்னு சொன்னால், என்னோட ஆஸ்பத்திரி இருக்குது. நான் ஆயுர்வேத ஆஸ்பத்திரி எங்கள் இந்தியாவில் நடத்துகிறேன். அது நிறைய ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு இலவச சிகிச்சைகள் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் செமினார் காஸ்ட்டாக நீங்கள் எதுவும் நீங்கள் பயந்துக்கிட்டு எவ்வளோ இருக்குமோ என்ன இருக்குமோன்னு நினைக்காம நீங்கள் செமினாரை இலவசமாக மூணு நாள் நல்ல செமினார் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் பரிவுபகாரமாக நீங்கள் நம்ம ஆஸ்பத்திரிக்கு வரவங்க நல்ல உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களால் இயன்ற டொனேஷன் தானம் நீங்கள் செய்யலாம். அந்த தானம் வரவேற்கப்பட்டது. அந்த தானம் வந்து நிறைய பேருக்கு உதவும்னு சொன்னால் அதை தான் நான் விரும்புகிறேன். ஆத்ம திருப்தியான ஒரு செமினாராக அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி டிவைன் செல்ஃப், இந்த டிவைன் செல்ஃப்னு சொன்னால் நான் ஆன்மீகத்தில் என்னோட உயர்ந்த எண்ணம், உள்ளம், என் ஆத்மம் அப்படின்றத அந்த அகம் பிரம்மாம்சின்னு சொல்கிறாங்க. அந்த நாலு வாக்கியங்களில் ஒரு வாக்கியம் அந்த அகம் பிரம்மாம்சியை முழுமையாக கொண்டு சேர்த்தல் தான் இந்த செமினாரோட முழு நோக்கம். அதை உணர் உணர்த்துவோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வை காமிச்சு கொடுத்து அவங்க அந்த சக்தியை பெறணும்னு என்னோட ஆசீர்வாதம்.
தீவிரவாத கும்பல்களை சமாளிக்கும் ஆற்றல் போலீஸ் துறைக்கு உண்டு. நாட்டில் இன்னும் செயல்பாட்டில் உள்ள சில தீவிரவாத தரப்புகளை சமாளிக்கும் திறன் அரச மலேசிய போலீஸ் படைக்கு உள்ளது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். இத்தகைய தீவிரவாத நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டாலும் போலீஸ் அதனை தடுக்க முயற்சித்து வருவதாக அவர் உறுதியளித்தார். எந்த சூழ்நிலையிலும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் போலீஸ் அவற்றை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது என்ற உத்தரவாதத்தை தாம் அளிப்பதாக தேசிய பாதுகாப்பு மாநாட்டின் நிறைவு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார். இஸ்லாமிய போதனைகளை அரசாங்கம் பின்பற்றாதவரை அதனை எதிர்க்க வேண்டும் என்று நம்பும் பல கும்பல்கள் மலேசியாவில் இன்னும் இருப்பதாக அவர் சொன்னார். உளுத்திராம் தாக்குதலை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக கருத வேண்டாம். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் முதல் இல்லத்தரசிகள் மற்றும் கட்டுமானத்துறை ஊழியர்கள் வரையிலான டாய்ஷ் தரப்பினரின் கைது நடவடிக்கை எளிதாக கருத வேண்டாம் என்றும் அவர் கூறினார்.
Mahkota சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் மகளிர் வேட்பாளருக்கு வாய்ப்பளிப்பீர். ஜொகூர் Mahkota சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் மகளிர் வேட்பாளருக்கு வாய்ப்பளிக்கும்படி அம்னோ மகளிர் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. மகளிர் பிரிவிலிருந்து மூவரின் பெயரை கட்சியின் தலைமைத்துவத்திற்கு பரிந்துரைத்துள்ளதாக அம்னோ மகளிர் அணி தலைவர் டத்தோஸ்ரீ நொராய்னி அகமட் தெரிவித்தார். யாரை வேட்பாளராக தேர்வு செய்ய வேண்டும் என்பதை கட்சியின் உச்சமன்றம்தான் முடிவெடுக்கும். ஆனால் அந்த வேட்பாளர் மகளிராக இருந்தால் சிறப்பாக இருக்கும். கட்சியின் முடிவே இறுதியானது. தலைமைத்துவம் யாரை தேர்வு செய்தாலும் அவர்களின் வெற்றிக்கு மகளிர் அணி பாடுபடும் என அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.